பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியில் ஆளுமை நிறைந்த பல பெண்மணிகளினை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. அதாவது எங்களுடைய பெண்கள் இன்றைக்கு எவ்வாறான சாதனைகளை எல்லாம் படைத்திருக்கின்றார்கள், எந்த துறை சார்ந்து அவர்கள் விளங்குகின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணலாகவே முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அதாவது சாதித்தவர்களை கேளுங்கள், சாதனைக்கான வழிகளை சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த பகுதியின் அப்படித்தான் இருக்கின்றது. என்னன்னு சொன்னால் வளர்ந்து வரக்கூடிய நிறைய பெண்களுக்கு இவர்களுடைய நேர்காணலானது முற்றுமுழுதாக ஒரு பயனுள்ள நேர்காணலாக அமையும் என்ற நம்பிக்கையில் பெண்ணாளுமை பகுதியோடு இணைந்திருக்கலாம்.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கம். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாரதி நிகழ்ச்சியில் ஆளுமையான பெண்களை உங்களுக்காக நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். பெண்கள் என்று சொல்லும் போதே நம்முடைய சக்தி தான் பெண்கள் என்று சொல்ல முடியும். அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் என்று கூட நாங்கள் சொல்லலாம். குறிப்பா பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று சொன்னால் அது கேள்விக்குறியான ஒரு விடயம். அதிலும் ஒரு ஆசிரியரை வந்து நாங்கள் எவ்வாறு வழிநடத்த வேண்டும், அந்த ஆசிரியரிடத்தில் வந்து மாணவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எவ்வாறான விடயங்களை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஆசிரியர்களிடத்திலிருந்து தான் நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். ஆரம்பத்தில் பாடசாலை சென்றதற்கு பிற்பாடு அந்த ஆசானங்களுக்கு காட்டுகின்ற வழிகள் தான் ஒழுக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. எங்களுடைய மேலோங்கி நாங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு படிப்புகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசான் இன்னொரு பெற்றோராக அமைவது மிக மிக கடினமான ஒரு விடயம். அது எல்லாருக்கும் கிடைக்குமா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். மாணவர்களோடு தானும் ஒரு தாயாக சேர்ந்து பயணிப்பவர் தான் இன்றைய நாளில் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக இணைந்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்துல வந்து எங்களுடைய தமிழ், அதாவது தமிழ் மொழியை நாங்கள் சொல்லும் போதே உடலெல்லாம் புல்லரிக்கும் என்று சொல்லுவோம். அது உண்மையான ஒரு விடயம். தமிழை எங்கு நாங்கள் கேட்டாலும், தமிழ் சார்ந்த பாடலை கேட்டாலும், தமிழ் மொழியை நாங்கள் வேற்று மொழியானவர்களோடு கதைக்கும் போதும் அந்த தமிழ் மொழி எவ்வளவுத்துக்கு ஓங்கி நிற்கிறது என்பது அந்த இடத்தில் ஒவ்வொரு நாளும் உணரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார் சத்தியகலா கமலகாந்தன் அவர்கள் தான் இன்றைய நாளில் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியோடாக இணைந்து கொண்டிருக்கின்றார்.
கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக 15 வருடங்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இவரோடு தான் நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக பல்வேறுபட்ட விடயங்களை கதைக்க காத்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பவுமே வந்து ஒரு ஆசிரியர்னு சொன்னால் நீங்கள் பரவி காணப்படுவீர்கள். இப்ப டிவியில பார்த்ததும் எல்லாரும் யோசிப்பாங்க, அடே நம்முடைய டீச்சர் போறா, நம்முடைய டீச்சர் போறா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இவ்வளவு தூரத்துல இருந்து இந்த இடத்துக்கு கடந்து வந்ததுக்கு முதல்ல நாங்க நன்றி சொல்லணும். சரி, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சொல்லுங்க மிஸ்.
என்னை பற்றி அறிமுகம் சொல்வதென்றால், என்னுடைய பெயர் திருமதி சத்தியகலா கமலகாந்தன். நான் என்னுடைய முதலாவது நியமனம் வந்து வவுனியா சிதம்பரபுரம் ஸ்ரீ நாகராஜா வித்தியாலயத்திலே என்னுடைய முதலாவது ஆசிரியர் நியமனத்தை பெற்றுக்கொண்டேன். தொடர்ந்து கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரியிலே நான் கடமையாற்றி தற்பொழுது கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியிலே எனது கற்பித்தல் பணியை மேற்கொண்டு வருகிறேன்.
கட்டாயம் கற்பித்தல் என்பது நாங்கள் நினைப்பது போலல்ல. நாங்கள் கற்ற அந்த விடயத்தை ஒவ்வொரு மாணவர்களிடத்திலும் கொண்டு சேர்ப்பதுதான் உங்களுடைய பணியாக இருக்கிறது. அதாவது கிள்ள கிள்ள குறையாது, அள்ள அள்ள குறையாது என்று சொல்லுவாங்க. பல பேர் சொல்றாங்க அது செல்வம் அப்படின்னு சொல்லி. அது செல்வம் இல்ல, அது கல்வி செல்வம் தான் அப்படி என்பதை வந்து உங்களை போன்ற ஆசான்கள் மத்தியில் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. சரி, 15 வருடம் வந்து நீங்கள் ஆசிரியர் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு.
என்னுடைய ஆசிரியர் பணியை பற்றி சொல்வதனால் மிக சுவாரஸ்யமான விடயங்களும் இருக்கின்றன. என்னுடைய முதலாவது நியமனத்தை நான் பெற்றுக்கொண்ட பொழுது என்னை வழிநடத்திய என்னுடைய ஆசான், நான் கற்கின்ற காலத்திலே காப்போத உயர்தரத்தை நான் வவுனியா சைவப்பிரகாசம் மகளிர் கல்லூரியிலே நான் கற்றிருந்தேன். என்னை கவர்ந்த ஒரு பெண் ஆளுமை அங்கேயும் இருந்தது. அவருடைய பெயர் திருமதி நாகேஸ்வரி மாணிக்கவாசன். அவர்தான் என்னுடைய அதிபர். என்னுடைய வாழ்க்கையிலே நான் அவரை போன்ற ஒரு ஆளுமை மிக்க பெண்ணாக நான் வர வேண்டும் என்ற அவா என்னிடம் நின்ற காலமாக இருந்தது. இப்பொழுது நான் எல்லோரும் என்னை சிறந்த ஒரு ஆளுமையான பெண் என்று எண்ணுகின்ற பொழுது, கதைக்கின்ற பொழுது என்னுடைய மனதிலே என்னுடைய அம்மையாருடைய எண்ணம் எனக்கு தோன்றும் அடிக்கடி. இப்பொழுதும் கூட அவர் என் மீது மிகுந்த பற்று கொண்டவர். அவருக்கு அந்த ஒழுக்கம் நிறைந்த பிள்ளைகள் மீது மிகுந்த விருப்பம். இந்த வகையிலே நான் ஒழுக்கத்திலும் சரி கல்வியிலும் சரி நான் மிகுந்த ஒரு மேம்பட்ட பெண்ணாக அவருக்கு தென்பட்டேன். அதன் மூலமாக அவர் என்னை மிகுந்த சிறப்பான ஒரு பெண்மணியாக அவர் அறிமுகப்படுத்தி இன்றும் என்னோடு தொடர்பு இருக்கின்ற ஒரே ஒரு என்னுடைய விருப்பத்துக்குரிய அதிபராக அவர் இருக்கிறார்.
கட்டாயம். அதாவது அந்த உங்களுக்கு கல்விக்கு சொல்லி தந்த ஆசிரியர், ஒழுக்கம் என்று சொன்னால் என்னன்னு சொல்லி தந்த ஆசிரியர் இன்று வரைக்கும் நீங்கள் நினைவில் வைத்திருக்கிறது மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். இதை போல இன்னும் பல மாணவர்கள் உங்களை நினைவு வைத்துக் கொள்ள போறார்கள். இப்படியான ஒரு விடயத்தில் ஈடுபடுகின்ற வேளையில் உங்களுடைய பெயரை சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அந்த உங்களுடைய அந்த ஓங்கி ஒலிக்கக்கூடிய உங்களுடைய அந்த குரல், நீங்கள் பேசக்கூடிய அந்த தமிழ் மொழி அனைத்துமே வந்து என்னை கூட கொஞ்சம் ஈர்க்கத்தான் செய்கிறது என்று சொல்லலாம். எப்பவுமே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டீச்சர் இருக்கும்போது எங்களுக்கு இன்னும் அடையே பள்ளிக்கூடம் முடிய வேணாம், நாங்க படிச்சுக்கொண்டே இருக்கலாம் என்றது தோணுது. ஆனா எல்லா ஆசிரியர்களும் அப்படி இருப்பார்களா என்று சொன்னால் அது இல்லை என்று தான் சொல்லலாம். உங்களை போல ஒரு சில ஆசிரியர்கள் அவ்வாறு இருப்பது மாணவர்களுக்கு கிடைத்த பெரியோரு கொடை என்று தான் சொல்லலாம். சரி மிஸ், தமிழ் மொழியை வந்து நீங்கள் மாணவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மாணவர்கள் படிக்கின்ற வேளையில் தமிழ் மொழியை வந்து சரியான முறையில வந்து கற்றுக்கொள்வார்கள். ஆனால் குறிப்பா வெளியில் செல்லுகின்ற வேளையில் ஒரு வெளிநாடு செல்ல வேணும் என்று சொன்னால் கட்டாயம் அவர்கள் ஆங்கிலத்தை தான் எதிர்பார்க்கிறார்கள். ஏன் தமிழை தாண்டி ஆங்கிலத்தை அவர்கள் தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன?
ஆங்கிலம் வந்து அம்மா இல்ல, அதாவது சர்வதேச மொழி. நாங்கள் எங்களுடைய நாட்டை விட்டு வேற்று நாட்டுக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது ஆங்கிலம் என்பது கட்டாயம் தேவையான ஒன்றாக இருக்கிறது.
ம்.
எங்களுடைய நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுடைய தாய்மொழியை நாங்கள் மறக்கக்கூடாது.
ம்.
இப்பொழுது நீங்கள் பாருங்கள், எங்களுடைய உறவுகளும் சரி ஏனையவர்களும் சரி வெளிநாடுகளில் இருந்து எங்களுடைய தாய் மண்ணுக்கு திரும்புகின்ற பொழுது அங்குள்ள பிள்ளைகளை நான் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகளை விட தமிழிலே பற்று கொண்டவர்களாக இருக்கிறார். அது வந்து மிக முக்கியமான விடயம் அம்மா. இப்ப நான் பார்த்துக்கின்ற பொழுது என்னுடைய உறவினர் கூட அண்மையே கனடாவிலிருந்து வந்திருந்தார்கள். அந்த பிள்ளை மிக அருமையாக தமிழை அழகாக பேசுகிறான், சிறியவன். அப்ப அவர்கள் எங்களுடைய மக்கள் தங்களுக்கு மரியாதை என்று சொல்லி ஆங்கிலத்தை கலந்து பேசுகிறார்கள். ஆனால் அங்கே இருக்கின்ற பிள்ளைகள் தமிழ் படிப்பதற்கு மிகுந்த ஆவலாக இருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே உண்மையிலேயே ஆங்கில கல்வி தேவைதான். எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய தாய் மண்ணை தாய் மொழியை நாங்கள் ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்பதை அனைவருமே நினைவில் கொள்வது மிக முக்கியமானது.
கட்டாயம். நீங்க சொல்லுகின்ற வேளையில தான் எனக்கு ஒரு விடயம் ஞாபகம் வருகிறது. இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்களை வந்து பார்த்தோமாக இருந்தால் தமிழ்ல வந்து அதிகம் பற்று கொண்டவர்கள். இங்கிருந்து ஒருவர் போவார், அதற்கு பிற்பாடு அவர்களுக்கு பிள்ளைகள் கிடைத்து விட்டால் சில பேர் என்ன செய்வார்கள்னு சொன்னா அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஆங்கிலத்தை தான் அதிகமாக வந்து கற்பித்து கொடுப்பார்கள். ஆனால் இங்கிருந்து போனவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மொழி தான் எங்கும் பெஸ்டானதுன்னு சொல்லி அந்த இடத்துல தமிழை தாண்டி இந்த கலை என்கின்ற விஷயத்தையும் அதிகமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா நீங்கள் சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்தால் நீங்கள் யோசிப்பீர்கள், அநேகமான மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து இந்த பரத கலையில வந்து அதிகம் ஈடுபாடு கொண்டிருக்காங்க. அவ்வளவுமே வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற வேளையில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கலைகள் இருக்கிறது, எங்களுடைய தமிழ் மொழி இருக்குதுன்னு சொன்னால் அது நாடு விட்டு நாடு சென்று எங்களுடைய தமிழ் மொழி வாழுகிறது, எங்களுடைய பாரம்பரியம் வாழுகிறதுன்னு சொன்னால் அது மிக்க ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாகத்தான் இருக்கு. சரி, அதை தாண்டி வந்து நீங்கள் இந்த தமிழ் மொழியை கற்பித்தாலும் எவ்வளவுதான் படி படி படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை நீங்க சொல்லி கொடுத்தாலும் சில மாணவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அது ஏன்னு சொல்லி பார்க்க ஒன்று வீட்டு சூழ்நிலையாக இருக்கும், ஒன்றில் படிக்கிற இடத்துல அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரு ஆசிரியரா இருந்தோன்னு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையிலே அம்மா நீங்கள் கேட்ட அருமையான ஒரு கேள்வி. என்னை பொறுத்தவரையிலே என்னிடம் கற்கின்ற பிள்ளைகள் பெரும்பான்மையான பிள்ளைகள் நீங்கள் கூறியது போன்று ஆர்வம் குன்றியவர்களாகவே இருக்கிறார்கள். நான் பார்க்கின்றேன் எங்களுடைய தமிழிலே உச்சரிப்பு திறன், அதாவது இந்த லகர லகர எங்களுடைய தமிழ் மொழியிலே மிக சிறப்பான ஒரு எழுத்தாக திகழ்வது ள, மௌள உள.
ம்.
அது தமிழிலே மிக சிறப்பான எழுத்து. அந்த உச்சரிப்புகளிலே எங்களுடைய பிள்ளைகள் சிலர் தவறு விடுகிறார்கள். அதை நாங்கள் உன்னிப்பாக சொல்லி கொடுக்கின்ற பொழுது சிலர் ஆர்வமாக அதை பின்பற்றுகிறார்கள். சிலர் ஐயோ இது எங்களுக்கு கடினமாக இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய மொழியை ஒதுக்குகின்ற பிள்ளைகளும் இங்கே இப்பொழுது கொஞ்சம் நிறைவாகத்தான் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்படி என்று சொல்வதை விட இதற்கு எதிரான பிள்ளைகள், அதாவது எங்களுடைய மொழியிலே பற்று அதிகமான பிள்ளைகளும் நாங்கள் எங்களுடைய தாய் மண்ணையும் தாய் மொழியையும் நேசிக்க வேண்டும் என்ற எண்ணப்பாங்கில் உள்ள பிள்ளைகளும் நிறையவே இருக்கிறார்கள். மயிலி என்று சொல்வதற்கில்லை.
ம்.
ஆனால் இந்த தமிழ் என்பது உண்மையிலேயே இலக்கணம் எல்லாம் மிகுந்த கடினமான விடயம். இந்த பிள்ளைகளுக்கு இலக்கணத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அதை விளங்கிக் கொள்வதிலே மிகுந்த சிரமப்படுகிறார்கள்.
கடினம். ம்.
நான் கற்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு விளங்கத்தக்க மாதிரியாக, உதாரணமாக நான் உவமை அணி என்று சொன்னால், உவமை அணி என்றால் தெரிந்த ஒன்றை வைத்து தெரியாத ஒன்றை விளக்குவது உவமை அணி என்று சொல்லுவோம். இதை வந்து அதிலே உவமை அணி என்ற கூறுகள் இருக்கிறது. உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை என்று சொல்லி கூறுகள் இருக்கிறது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு இந்த உவமானம் என்றால் என்ன, உவமேயம் என்றால் என்ன, பொதுத்தன்மை என்றால் என்ன என்று சொல்லி அவர்களுக்கு நாங்கள் எப்படி விளங்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஞாபகத்திலே அவர்களுக்கு ஒரு விருப்பம் வர வேண்டும். அப்ப நான் சொல்வது, பிள்ளைகள் எங்கள் எல்லோருக்கும் மானம் வேண்டும் என்று நமக்கு தெரியும்.
ம்.
நாம் எல்லோருமே மானத்தோடு இருக்க வேண்டும் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த விடயம்.
சரி.
அப்பொழுது பிள்ளைகள் இந்த உவமானம் என்றால் தெரிந்த பொருள் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்துவது வழக்கம்.
ம்.
அப்படி கூறியதற்கு பிற்பாடு பிள்ளைகள் உவமானம் என்பது தெரிந்த பொருள். இப்பொழுது பாருங்கள் பிள்ளைகள், பாருங்கம்மா, முத்து போன்ற பல். இப்ப நீங்கள் நல்ல அழகான பிள்ளை, அப்ப உங்களுடைய நீங்கள் சிரிக்கின்ற பொழுது உங்களுடைய பல் முத்து போன்று இருக்கிறது.
<laughs>
இப்ப நான் அதை கூறுகிறேன், உங்களுடைய பல் முத்து போன்று இருக்கிறது என்று சொன்னால் இதிலே இருக்கின்ற உவமானம் என்ன, உவமேயம் என்ன, பொதுத்தன்மை என்ன என்று நான் பிள்ளைகளை கேட்கின்ற பொழுது, இப்போ உவமானம் நான் வந்து முத்து வந்து பிள்ளைகள் எல்லோருக்குமே தெரிந்தபடியே முத்து.
ம்.
ஆனால் உங்களை எனக்கு தான் தெரியும். இப்ப என்னுடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு தெரியாது, டிவியில பார்க்கின்றவர்களுக்கும் உங்களை யாருன்னு தெரியாது.
ம்.
அப்ப உங்களுடைய என்னை இன்று பேட்டிக்கின்ற பிள்ளை நல்ல அழகான பிள்ளை, அந்த பிள்ளையினுடைய பல் முத்து போன்று இருக்கிறது நான் சொன்னேன். முத்து என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்தபடியே வெள்ளை, நல்ல சைனிங்கா, நல்ல பொலிஷிங்க.
சரி. ம். அழகா.
அப்ப அந்த பிள்ளையினுடைய பல்லு முத்தை போன்று வெண்மையாக இருக்கிறது என்று சொல்லி பிள்ளைகள் உணர்ந்து கொள்வார்கள்.
உணர்ந்து.
இதன் ஊடாகத்தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் யதார்த்தத்தின் ஊடாக நான் விளங்கப்படுத்துவது உண்டு.
விளங்கப்படும்.
அதனால் அவர்கள் கொஞ்சம் விருப்பத்தோடு கற்பார்கள்.
எப்பவுமே வந்து நாங்கள் அந்த கல்வியை வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற வேளையில் சில பேர் என்ன யோசிப்பார்கள் என்ன சொன்னால், தமிழ் பாடமா, ஐயோ கணித பாடமா, டீச்சர் வர போறா, என்னால முடியல அப்படின்னு நாங்களும் சொன்ன காலம் இருக்கு. அதை வச்சுதான் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். குறிப்பா வந்து நவீனங்கள் வளர்ந்து கொண்டு செல்கிறது. நவீனங்கள் வளர்ந்து கொண்டு செல்லுகின்ற வேளையில வந்து நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்கின்றோம்.
நிச்சயமாக.
குறிப்பா வந்து அந்த காலத்துல வந்து நாங்கள் எங்கள் பார்த்தோமாக இருந்தால் எங்களுடைய முன்னோர்கள் வந்து எவ்வாறு சமைத்தார்கள், அவர்கள் சமைத்த முறைமைகள் வேற. இப்போது நாங்கள் இருக்கக்கூடிய இந்த அதாவது ஒரு நவீன காலத்துல வந்து சமையல் முறைமைகளை தாண்டி உணவு முறைகள் எல்லாமே வந்து மாற்றமடைந்து விட்டது. ஆனால் உங்களுடைய கல்வி முறைமை வந்து இப்ப வரைக்கும் சரியான முறையில தான் இருக்கிறதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பொறுத்தவரையிலேயம்மா நீங்க கூறியது போல இப்பொழுது எவ்வளவோ மாற்றங்கள், நவீன மாற்றங்கள் வந்து எவ்வளவோ எங்களுடைய பிள்ளைகளிடமும் சரி எங்களிடமும் சரி பரவி இருக்கிறது. இந்த வகையிலே காலத்துக்கு காலம் நாமும் மாற வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது அல்லவா?
இருக்கிறது.
இந்த வகையிலே இப்பொழுது எங்களுடைய கல்வி முறையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த 21ஆம் நூற்றாண்டு கல்வி என்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த ஆரம்ப கால கல்வி முறையிலிருந்து சற்று மாறுபட்டதாக இங்கே தொழில்நுட்ப கருவிகளின் ஊடாக நாங்கள் பிள்ளைகளை கற்பிக்கின்ற ஒரு பாங்கு இங்கே வளர்ச்சி அடைந்து வருகிறது. இந்த வகையிலே நான் ஆரம்ப காலத்திலே என்னுடைய பிள்ளைகளை கற்பித்ததில் இருந்து இப்பொழுது வேறுபட்டு இந்த தொழில்நுட்ப கருவிகளின் ஊடாக, அதாவது திறன் வகுப்பு, என்னுடைய கற்பித்தல் முறை தற்பொழுது பூரணமாக மாற்றமடைந்திருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் வந்து வித்தியாசமான பிள்ளைகள். இப்பொழுது வந்து எல்லோருமே தொழில்நுட்ப கருவிகளின் ஊடாக சேர்ந்திருக்கின்ற பிள்ளைகள்.
சேர்ந்துரு.
ஆகவே அவர்களினூடாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளைப் போல அவர்களுக்கு ஏற்றாற் போல நாம் எம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு ஆசிரியர் என்பவன் பல்வேறு நடி பங்குகளை வகிக்கக்கூடியவன். இந்த வகையிலே அந்த மாதிரியாக நாங்கள் பிள்ளைகளோடு இறங்கி அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடி அவர்களாக நாங்கள் மாறித்தான் சில நேரங்களில் நாங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த வகையிலே தற்பொழுது நாங்கள் திறன் பலகையிலே என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கற்பிக்கின்ற பாங்கு இப்பொழுது நாங்கள் எல்லா பாடசாலைகளிலும் நடைபெற்று வருகிறது. இந்த வகையிலே நான் பெரும்பான்மையாக எங்களுடைய வகுப்பறைகளிலே எல்லா வகுப்புகளிலும் திறன் பலகை இருப்பதென்று இல்லை.
ம்.
எங்களுடைய பாடசாலையிலே ஒரு 5-6 திறன் பலகைகள் இருக்கின்றன. அந்த அவர்கள் நேர சூசி போடுவார்கள் எங்களுடைய அதிபர். அதனூடாக நாங்கள் ஒவ்வொரு வகுப்பிற்கு ஒவ்வொரு நேரத்தை ஒதுக்கி தருவார்கள். அப்ப நான் என்னுடைய வகுப்பிற்கு நான் தரம் 11க்கு வகுப்பாசிரியராக இருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் அதாவது பளிச்சீட்டு நினைவகம், நீங்கள் பென்டிரைவ் என்று சொல்லுகின்ற பளிச்சீட்டு நினைவகத்திலே நான் பதிந்து என்னுடைய அந்த திறன் வகுப்பறையிலே நான் அதில் பொருத்தி என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கற்பிக்க வந்த விடயங்களை காட்சிப்படுத்தி கற்பிப்பேன்.
ம்.
அதன் ஊடாக என்னுடைய பிள்ளைகள் மிகுந்த உற்சாகத்தோடு டீச்சர் நாங்களும் ஒரு கால் திறன் பலகையிலே போய் அதனை ஒரு கால் டச் பண்ணி பார்ப்போம் என்று அவர்கள் வழிக்கிடுவார்கள். அப்ப அவர்களுடைய அந்த கற்பித்தலே அவருடைய அந்த உந்துதல், அந்த ஆர்வம் மிக சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
அப்ப என்னுடைய பிள்ளைகள் சில நேரங்களிலே அவர்கள் புதிதாக இருந்தால் சில வேளை அவர்கள் அதை டச் பண்ணுகின்ற பொழுது அது அப்படியே மறைந்து விடும். பிறகு அவர்கள் பயந்து விடுவார்கள். நான் பிள்ளைகள் அது ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் தொடர்ந்து இதை பழகினால் நீங்களே எனக்கு படிப்பிக்கிற அளவுக்கு நீங்க வந்துடுவீங்க. நான் அவர்களை தேற்றுவதுண்டு.
ம், ம்.
ஆகையினாலே இப்பொழுது இந்த கல்வி முறையம்மா நிச்சயமாக பெரும்பாலான பூரணமாக மாற்றம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது அந்த தொழில்நுட்ப கருவிகளின் ஊடாக கற்பிக்கின்ற தன்மையை பெறாத ஒரு ஆசிரியர் கற்பித்தல் தொழிலை விட்டு விலக வேண்டும் என்ற நிலைப்பாடு வந்துவிட்டது.
கட்டாயம் மிஸ். நீங்க சொன்னது போல இதுதான் உலகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்.
ஆமாம்,
நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்களை எங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகமா வந்து இப்போது தாக்கப்படுபவர்கள் எங்களுடைய ஆசிரியர்களாகத்தான் இருக்கிறார்கள். எந்த மூலையாக இருக்கலாம், எந்த முடுக்காக இருக்கலாம், எங்கு பார்த்தாலும் ஆசிரியர்களுக்குத்தான் தாக்கங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
நிச்சயமா
அந்த வகையில வந்து இந்த கேள்வி நான் கன நேரமா உங்களை கேட்கணும்னு சொல்லி இருந்தேன் நான். ஏனென்று சொன்னால் ஒரு ஆசிரியருக்கு தான் இந்த விடயங்கள் தெரியும். குறிப்பா எங்கு பார்த்தாலும் நான் இப்போது கூறியது போல ஆசிரியரை குறை கூறுவதும் மாணவர்களை குறை கூறுவதும் தான் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது எந்த போஸ்ட போட்டா லைக் வரும், எந்த போஸ்ட போட்டா நல்ல கொமெண்ட்ஸ் வரும், எந்த போஸ்ட போட்டா நல்ல வியூவர்ஸ் வரும், இவ்வளவும் தான் இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது.
நிச்சயமா.
ஆனால் அது உண்மையான விடயமா என்பதை ஆராய்ந்து பார்க்க அவர்கள் மறக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் அதிகமாக வந்து இந்த பாடசாலை மாணவர்களை தாக்கக்கூடிய பலவிதமான செயற்பாடுகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர் வந்து மாணவனை தாக்கி இருக்கிறார், மாணவன் ஆசிரியரை தாக்கி இருக்கிறான். சரியான ஒழுக்க இன்மை காணப்படுகிறது, ஒழுக்கம் என்பதே இல்லை. நான் ஒருவர் கூறுகிறார், அந்த காலத்தில் நாங்கள் படித்தோம், காலையில் செருப்பும் இல்லாமல் நாங்கள் போவோம், பாடசாலை படிப்பு மட்டும்தான், இந்த தனியார் கல்வி என்பது இல்லை. இருந்தாலும் நான் இப்போது நீதிபதியாக இருக்கிறேன், ஒரு ஆசிரியராக இருக்கிறேன், ஒரு வைத்தியராக இருக்கிறேன் என்று தங்களை பெருமை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்கள் கூட இப்போது என்ன சொல்கின்றோம், நவீனம் வளர்ந்தால் அதற்கேற்றால் போல் நாங்களும் வளர்ந்து கொண்டுதான் போக வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒரு மாற்றம் வரும்போது நான் தனியாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அந்த இடத்தில் நான் தான் இல்லாம போவேன் என்பதை யாரும் உணர்ந்து கொள்கிறார்கள் இல்லை.
ஆமா, நிச்சயம்.
இவ்வாறு குற்றம் சாட்டுபவர்கள் எதற்காக இப்படி பாடசாலை மாணவர்களையும் பாடசாலை ஆசிரியர்களையும் வந்து தாக்கக்கூடிய விடயங்களை வந்து செயற்படுகிறார்கள்? அதுக்கு என்ன காரணம்?
ஓ, என்னை பொறுத்தவரையிலேயம்மா நான் நினைக்கின்றேன், சில நேரங்களிலே அறியாமை கொண்டவர்களும் இருக்கலாம். ஆனால் சில உண்மையிலேயே அவர்கள் சொல்வதும் சில இடங்களிலே பொருத்தமாக கூட இருக்கிறது.
ம்.
நான் பார்க்கின்றேன், நிறைய பாடசாலைகளிலே ஆசிரியர்கள் உண்மையிலேயே தவறானவர்களும் இருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை.
இருக்கிறார்கள். ம்.
மாணவர்களை ஆசிரியர்கள் காதலிப்பது, தான் அதாவது வேலியே பயிரை மேய்ந்தது போன்ற சம்பவங்களெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, இல்லை என்று இல்லை.
ம். மேய்ந்தது போன்ற சம்பவம். ம். ம்.
ஓரிவர் அவ்வாறு செய்வதை வைத்து எல்லோரையும் நாங்கள் எடைபோட முடியாதல்லவா?
எடை போட முடியாது.
அதை நாங்கள் கொஞ்சம் கருத்தில் எடுக்க வேண்டும். ஆகவே இவ்வாறான ஆசிரியர் சமூகம் எங்காவது ஒன்று ரெண்டு இருக்கிறது, அவர்கள் களையப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த எண்ணப்பாங்குகள் திருத்தப்பட வேண்டும். உண்மையிலேயே ஒரு ஆசிரியத்துவம் என்பது மாணவனை நல்ல வழியிலே வழிநடத்துவது. அந்த ஒரு வழிநடத்தல் இல்லாத ஆசிரியன் தானாகவே அந்த தொழிலை விட்டு விலகிவிட வேண்டும்.
விலகிவிடும்.
உண்மையிலேயே நான் வந்து இந்த ஆசிரியர் தொழிலுக்கு வந்தது மிகவும் விரும்பி. எனக்கு வந்தம்மா நான் வேலைக்கு போய் தான் ஜீவிக்க வேண்டும் தேவை எனக்கு இல்லை.
ம்.
நான் வந்து எனக்கு ஒரு விருப்பம், நான் பிள்ளைகளை என்னை போன்று ஒழுக்கமான பிள்ளைகளை நான் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் என்னிடம் வேரூன்றி இருக்கிறது.
பிள்ளைகள். ம்.
இதனால் தான் நான் இந்த தொழிலுக்கே வந்தேன். என்னை போன்று என்னுடைய வகுப்பறை மாணவர்களை நீங்கள் விசாரித்தீர்களா இருந்தால் தெரியும், நான் ஒழுக்க குறைவாக நடக்கின்ற பிள்ளைகளை கடுமையாக தண்டிப்பேன். ஆனால் உண்மையிலேயே அம்மா அந்த பிள்ளைகளும் அதை ஏற்றுக்கொள்வார். நான் அவர்களுக்கு கற்பிப்பதற்கு முன்னதாக நான் என்னுடைய வகுப்பறையிலே கொஞ்சம் புத்திமதிகளை சொல்வேன்.
ம்.
பிள்ளைகள் நீங்கள் இப்படி இருக்க வேண்டும், இந்த காலத்திலே ஒரு பிள்ளைகள் சரியான குழப்படியாக இருக்கிறார்கள், நீங்கள் அவ்வாறெல்லாம் இருக்கக்கூடாது, நீங்கள் என்னிடம் வளர்ந்த பிள்ளைகள் என்ற ஒரு அந்தஸ்தை நீங்கள் எனக்கு தர வேண்டும், பிள்ளைகளை தயவு செய்து நீங்கள் ஒழுக்கத்திலே மேம்பட்டு வர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய பிள்ளைகள் அடிக்கடி நான் கூறுவேன்.
ம்.
அவர்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். என்றாலும் அந்த ஆண் பிள்ளைகள் அவருடைய பருவ வயது அல்லவா, 16 வயது, அந்த பிள்ளைகள் கொஞ்சம் குழப்படியாகத்தான் இருப்பார்கள்.
<laughs>
ஒரு மாதிரி நான் அவர்களை சமாளிப்பது உண்டு.
ம். கட்டாயம் மிஸ். அத விட வந்து இதுவும் ஒரு நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஏனென்று சொன்னால், அரசாங்க வேலை என்றோன்னே இப்போது என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அதுவும் ஒரு ஆசிரியர் வேலை என்றோன்னே, அப்பா எவ்வளவு பெரிய சம்பளம் அப்பா.
<laughs> லீவ். <laughs>
லீவுக்கு ஒரு 12 மாதத்துல வந்து அவர்கள் 3 மாதம் தான் பாடசாலைக்கு போகின்றார்கள் என்று கூடிய ஒரு குற்றச்சாட்டு கூட நாங்கள் சமூக வலைத்தளத்துல இருந்து பார்த்திருந்தோம்.
லீவு. <laughs>
அதை விட வந்து அவர்களுக்கு திருமணமானால் ஒரு லீவு, குழந்தை கிடைக்கின்ற வேளையில் ஒரு லீவு, இவ்வாறு லீவுக்கு பஞ்சமில்லை ஆசிரியர் வேலைக்குன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த ஆசிரியர் வேலையை வெளிப்படையாக இருந்து நானும் கதைக்கலாம். ஆசிரியருக்கு எவ்வளவு லீவு, விடிய 7 மணிக்கு போனிச்சு நம்மன்னு சொன்னா 2 மணிக்கு வீட்டை போப்பேனோம், அதுக்கு பிறகு தங்கட வேலை. ஆனால் அந்த ஒரு கல்வியை வந்து அவர்கள் கொடுப்பதற்கு தங்களை எவ்வளவுத்துக்கு அவர்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து என்னால் உணரக்கூடிய மாதிரி இருக்கிறது.
அர்ப்பணிக்க
ஏன்னு சொன்னால் 2 மணிக்கு வீட்டை போனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைகள் கணவனை பார்ப்பதில்லை. நாளைக்கு இந்த பாடம் இருக்கிறது, இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போனால் தான் அந்த குழந்தைக்கு சரியான ஒரு கல்வியை கொடுக்க முடியும் என்றுதான் அந்த ஆசிரியர் அதில தான் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பார்.
நிச்சயமாக அதானமா முக்கியம். ஆமாம்.
இரவு என்ன நினைப்பார் என்று சொன்னால், நாளைக்கு இந்த பாடமும் நான் எடுக்கணும், அப்ப இந்த இந்த மாணவர்களை சரியான முறையில நான் நெறிப்படுத்த வேணும் என்று சொல்லி யோசிப்பாங்க.
ம்.
இவ்வாறான விஷயத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
என்னை பொறுத்தவரையிலே உண்மையிலேயே நீங்கள் இந்த அதிகமானவர்கள் நீங்கள் கூறுவது போன்று கூறுவது வழக்கம். ஆசிரியர் எந்த வேலை இருந்தாலும் நாங்கள் ஆசிரியராக போகிறோம் என்று சொன்னால் லீவு.
<laughs>
உண்மையிலேயே நாங்கள் படுற வேதனை எங்களுக்கு தான் தெரியும்.
சரி.
என்று சொன்னால் இந்த லீவு என்கிறார்களே, அந்த லீவு எங்களுக்காக விடப்படவில்லை. அந்த லீவிலே நாங்கள் அடுத்த தவணைக்கு எதை ஆயத்தப்படுத்த வேண்டும், நாங்கள் எங்களுக்கு எழுத்து ஏனைய உத்தியோகஸ்தர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய அந்த அலுவலகத்தில் அவருடைய வேலைகளை முடித்து விட்டு வீடு வருவார்கள்.
ம்.
வீட்டில் நல்ல ஃப்ரீயாக நிம்மதியாக இருப்பார்கள்.
ம்.
ஆனால் எமது வேலை அவ்வாறானது அல்ல. நாங்கள் பாடசாலை முடித்து வீட்டு வந்து விடியும் வரை சிறுவலை 12 1 மணி கூட ஆகும் நாங்கள் வேலைகளை முடிப்பதற்காக.
ம்.
அவ்வாறான துன்பியல் நிலை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் வெளியிருந்து பார்க்கின்ற சமுதாயம் அதைத்தான் சொல்கிறது.
ம்.
உண்மையிலேயே எல்லா தொழிலிலும் பார்க்க எங்களுடைய தொழில் மேம்பட்டதும் கஷ்டமானது என்பது எமக்குத்தான் தெரியும்.
கஷ்டமானது.
இந்த பிள்ளைகளை வழிநடத்துவது என்பது இலகுவான காரியம் அல்ல, மிக மிக கடினமான காரியம். அந்த நீங்கள் பாருங்கள், ஒரு பிள்ளையை வீட்டிலே வைத்து ஒரு அம்மா அப்பா பார்ப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள்.
சிரமப்படுவது.
நாங்கள் வகுப்பறையிலே 40 பிள்ளைகளையும் நாங்கள் பார்க்க வேண்டும் அல்லவா?
<laughs>
மிகுந்த சிரமமான விடயம். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இனி இவ்வாறு கதைப்பவர்கள் இதில் இருந்து விடுபட வேண்டும். உண்மையிலேயே அந்த ஆசிரியர் தொழில் என்பது மிகவும் உன்னதமானதும் அது மட்டுமல்லாமல் மிகவும் கடினமான தொழில்.
ம்.
நாங்கள் அதை மிகவும் மன திருப்தியோடு செய்கின்ற பொழுது எங்களுக்கு அந்த தொழிலை பெரிய பாரமாக நாங்கள் எண்ணுவதில்லை. நாங்கள் பிள்ளைகளுடைய ஒழுக்கத்திலும் சரி, எங்களுடைய கடமையிலும் சரி, விலகாமல் சரியான முறையிலே நாங்கள் நடக்கின்ற பொழுது எங்களுக்கு அந்த தொழிலிலே ஒரு பாரத்தன்மை தெரியாது.
ம்.
அது இலகுவானதாக எங்களுக்கு இருக்கு. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே இந்த ஆசிரியர் தொழில் என்பது இலகுவானது, மிகவும் இலகுவானது. அவர்கள் ஃப்ரீயாக இருக்கிறார் என்ற எண்ணப்பாங்கு உள்ளவர்கள் இன்றோடு இதை மறந்து விட வேண்டும்.
கட்டாயம். இந்த கேள்வி கேட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. எதன் மூலமாக ஒரு விடயம் மக்களுக்கு சென்றடையுமோ அந்த இடத்தில் நாங்கள் உண்மையை பேசுவதற்கு பின்னுக்கு நிற்கக்கூடாது என்பதுதான் உண்மையான விடயம்.
நிச்சயமா.
ஏனென்று சொன்னால் இன்று வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த விடயம் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் மிக அழகாக உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி இருந்த நீங்க
ஆமா, நான் ஒன்று நீங்கள் இப்ப சொன்ன மாதிரி, நீங்கள் இப்ப கேட்ட மாதிரி உண்மையிலேயே ஆசிரியர் தொழிலே மிக விரும்பி வந்தவர்களுக்கு அது பாரமாக தெரியாது.
பாரமாக தெரியாது.
நாங்கள் சில பேர் எண்ணுவது அவ்வாறு ஆசிரியர் தொழில் என்பது சும்மா பொழுதுபோக்கு அப்படி எண்ணுபவர்களும் இருக்கிறார்கள் 1-2 பேர்.
ம், ம்.
ஆனால் அவ்வாறானவர்கள் இருக்கின்ற வரைக்கும் இவ்வாறான கதைகள் எழுந்து கொண்டுதான் இருக்கு.
கட்டாயம். சரி மிஸ், இறுதியா வந்து உங்களிடத்துல ஒரு கேள்வி. இந்த ராமா வில்லுப்பாட்டு அதுல எல்லாம் வந்து அதிகமா வந்து பெயர் போனவர் நீங்களாக இருக்கிறீர்கள். அது மாத்திரமில்லாமல் அநேகமான மாணவர்களை வந்து அரங்கேற்றத்திற்கு கொண்டு சென்று இப்போது கிளிநொச்சி என்னும் இடத்தில் வந்து ஒரு விவாத மேடை என்று சொன்னாலே உங்களை பார்த்து நடுங்கக்கூடிய அநேக மாணவர்கள் இருக்கின்றார்கள் என்று கூட சொல்லியிருந்தீர்கள். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் நடிப்பு திறமையில் வேற லெவல் என்று நாங்கள் சொல்லலாம். அதுல வந்து இன்னைக்கு எங்களுக்கு இறுதியா வந்து ஒரு வயதான ஒரு தாயாருடைய நிலை வந்து எவ்வாறு இருக்கும், அவருடைய அந்த குரல் வளம் எப்படி இருக்கும், ஒரு விடயத்தை அவர் சொல்லுகின்ற வேளையில் அந்த விடயம் வந்து எவ்வாறு மற்றவர்களிடத்துல கடந்து செல்லும், அதை வந்து ஒரு வார்த்தையின் மூலமா எங்களுக்கு நடிச்சு காட்டுங்க.
ஓகேம்மா. பிள்ளை எனக்கு எதிரான ஏலாம கிடக்கு மோனே, கொஞ்சம் இந்த தண்ணிய கொண்டு வந்து தாவன் மோனே.
<laughs> Super miss, நான் எதிர்பார்த்தத விட அதிகமா நடிச்சிருக்கீங்க. இது என்ன மாதிரி உங்களுக்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயமா இல்லைன்னு சொன்னா வீட்டை நீங்க செய்து செய்து பார்ப்பீர்களா?
இல்லையம்மா, நான் எனக்கு நீங்கள் எந்த பாத்திரம் தந்தாலும் நான் உடனடியாக நடித்து காட்டக்கூடிய திறமை இருக்கிறது. நான் ஒரு நாள் இப்படி நடித்து பார்த்ததில்லை. ஆனால் நான் பாடசாலையை படிக்கின்ற காலத்திலும் சரி, என்னுடைய ஆசிரியர் பயிற்சி கலாசாலையும் சரி, நான் பல்வேறு பாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறேன். அரசியாக நடித்திருக்கிறேன். மூவி ராசா, அதாவது கிறிஸ்தவ மன்றத்திலே அந்த மூவி ராசாக்கள் அந்த இயேசு புராணத்திலே அதிலே மூவி ராசாவில் ஒரு ராசாவாக நடித்திருக்கிறேன். மற்றது அப்படி பல்வேறு மற்ற மேனேஜராக நடித்திருக்கிறேன். ஆங்கில மன்றத்திலே ஆங்கில நாடகத்திலே ஒரு அதிபராக நடித்திருக்கிறேன். நான் நடிக்காத பாத்திரங்கள் என்பது மிக குறைவு என்றுதான் நான் எண்ணுகிறேன்.
குறைவேண்டு. நல்ல விடயம் மிஸ். ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு இவ்வளவு விடயத்தை நீங்கள் கற்று வைத்திருக்கிறீர்கள். அந்த கற்று வைத்த அனைத்து விடயத்தையும் நீங்கள் மாணவர்களுக்கிடையில் கொண்டு சேர்க்கிறீர்கள் என்பது மிக ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். இன்றைய நாளில் உங்களை சந்தித்து இந்த நேர்காணலை வந்து சிறப்பித்தமைக்கு உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த மக்களை இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக ஒரு ஆசிரியருடைய மனநிலை, அவருடைய ஆசிரியர் பயணம் வந்து எவ்வாறாக இருந்தது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தோம், கதைத்திருந்தோம். உங்களை வந்தடைந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். இத்தோடு நாங்களும் நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.